வணக்கம், நான் லாவண்யா. Kusili Family க்கு அனைவரையும் வரவேற்கிறேன். சில செய்திகள் வந்து வரக்கூடாதுன்னு நம்ம நினைச்சு பார்த்தாலும் அது வராம இருக்க போறது கிடையாது. ஏன்னா அதுதான் உலக நியதின்னு ஆக்கிட்டாங்க. இப்போ சாதாரணமா மாசத்துக்கு ஒரு வாட்டி இல்லைன்னா மாசத்துக்கு ரெண்டு வாட்டி அப்படின்னு கேட்டுட்டு இருந்த விஷயம் இப்போ தினம் தினம் கேட்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதாவது அன்றாட செய்திகள்ல இதுவும் ஒரு செய்தி அப்படின்னு நம்ம கடந்து போகணும், அப்படிதானே? ஒரு பெண் பிள்ளைய ஒருத்தன் மூர்க்கத்தனமா வெட்டி கொல்றான். பன்னெண்டாவது படிக்கிற பொண்ணு நீ லவ் பண்ணல அப்படின்னு சொன்னதுக்காக வெட்டி கொல்றான் அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதுவும் இது வந்து பட்டப்பகல்ல நடந்திருக்கு. அந்த பெண் வந்து பள்ளி சீருடையில இருந்திருக்காங்க. என்ன சேஃப்டி இருக்கு பெண் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கும் கூட்டு வர்றதுக்கும்? நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல கூட மென்ஷன் பண்ணியிருந்தேன், பெண் பிள்ளைகளுக்கு சேஃப்டி இல்லை. Not only school students, ஆஃபீஸ்க்கு போறவங்க, சாதாரணமா வெளியே நடந்து போறவங்க. இப்போ இதுக்கு வந்து கவர்மெண்ட் என்ன ஸ்டெப் எடுக்க போகுது? கேட்டா உடனே வந்து உங்களுக்கு டிஎம்கேக்கு ஆப்போசிட்டா பேசுறீங்களா அப்படின்னு கேட்கறது. தமிழக வெற்றி கழக தலைவர் சொல்றது என்ன? இப்ப ஆளுங்கட்சியா இருக்கிறது யாரு? திராவிட முன்னேற்ற கழகம். அவங்கள தானே கேள்வி கேட்க முடியும் டிஃபால்ட்டா. அவங்க தான் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல நிக்கிறாங்க. ஒரு ஒரு விஷயம் நடக்கும் போதும் அதுக்கு சொல்யூஷன்ன்றது டெம்பரரியா இல்லாம பெர்மனன்ட் சொல்யூஷன் எடுப்பாங்க எடுப்பாங்கன்னு பார்த்து பார்த்து சலிச்சு போய் தான் இப்ப இருக்கிற மக்கள் எல்லாருமே தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் இதுலயாவது ஒரு நமக்கு ஒரு விடியல் கிடைக்காதான்னு. ஸ்டாலின் ஐயா வராரு, விடியல் தர போறாருன்னு சொன்னவங்க இப்ப என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லுங்க. இந்த பெண் பிள்ளைகள் எப்படி பாட்டு பாடணும்? ஸ்டாலின் ஐயா வந்தாரு ஆனா விடியல் மட்டும் வரவே இல்லை, நான் பாட்டு பாடணும். பெண் பிள்ளைகளுக்கு என்ன சேஃப்டி இருக்கு இப்ப இருக்கிற காலத்துல? ஒரு ஒரு விஷயம் நடந்தது அண்ணா யூனிவர்சிட்டியில, அதுல இருந்து அதுக்கடுத்து நடந்த ஒரு ரேப் கேஸ், போலீஸ் சம்பந்தப்பட்ட ஒரு ரேப் கேஸா இருக்கட்டும், அதுக்கு முன்ன வந்து பள்ளிக்கு போற ஒரு பத்து வயது பெண்ணை மாந்தோப்புக்கு தூக்கிட்டு போன தூக்கிட்டு போய் ஒரு காமுகன் செஞ்ச விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி எக்ஸட்ரா எக்ஸட்ரா எக்ஸட்ரான்னு போயிட்டே இருக்கே தவிர இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வரவே மாட்டேங்குது. இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்க வேண்டிய இடத்துல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தா தமிழக கவர்மெண்ட் மட்டும்தான் இருக்கு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நேரடி பார்வையின் கீழே காவல்துறை இருக்கும் போது அதுக்கான ஸ்டெப் என்ன எடுத்தாங்கன்னு போது அவரை தான் கேள்வி கேட்பாங்க. அவர் அதுக்கான பதில் சொல்ல வேண்டிய இடத்துலதான் இருக்காங்க. ஆனா அதை விட்டுட்டு ஊடகங்கள் மத்த விஷயங்கள் எல்லாம் ஊதி பெருசாக்குறாங்கல்ல. ஓ இது இப்படி நடந்துருச்சு, இது இப்படி நடந்திருக்கலாம், அப்படி நடந்திருக்கலாம், டிபேட் பண்ற அளவுக்கு அந்த டாபிக்கை வச்சு பேசுறாங்கல்ல. இந்த விஷயத்தை யாரு யாரெல்லாம் ஒரு நியாயமா சொல்லுங்க. எத்தனை ஊடகங்கள் இதை எத்தனை எடுத்து எடுத்து பேசிச்சுன்னு பாருங்களேன். வெறும் செய்தி ஊடகங்கள் செய்தியா இதை ஒளிபரப்புனாங்களே தவிர இதை தாண்டி இதை வச்சு ஒரு டிபேட் நடத்துனது ரொம்ப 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 குறைவு. அப்படி இருக்கும்போது ஊடகங்களை பழிக்காம என்ன பண்ணுவாங்க மக்கள்? இப்ப இருக்கிற ஊடகங்கள் சரியில்லைன்னு சொன்னா அதுக்கு நாலு பேர் வந்து கமெண்ட்ஸ்ல தூக்கிட்டு வர வேண்டியது. நியாயமா ஜேர்னலிசம் பண்றவங்க இந்த கொஸ்டின் எப்படி எடுத்துட்டு ஆளுங்கட்சி மேல வச்சிருக்கணும். ஆளுங்கட்சியால இருந்து ஒரு மினிஸ்டர் வெளியே வந்தாலும் மத்த கேள்விகள் எல்லாம் ஷூட் பண்ண, தமிழக வெற்றி கழகத்துல இது சொன்னாராமே, விஜய் அவர்கள் அது சொன்னாராமேன்னு கேள்வி கேட்கிற நீங்க இந்த மாதிரி கேள்விகளை ஏன் இதுக்கு எப்போ ஒரு ஃபுல் ஸ்டாப் வரப்போகுதுன்னு கேட்க மாட்டேங்கிறீங்க?
இதுக்கு என்னதான் தீர்வுன்னு சொல்லுங்களேன். பெண் பிள்ளைகளை வெளியவே அனுப்பாம வீட்டுக்குள்ள போட்டு பூட்டி வச்சுட்டா தீர்வு கிடைச்சிருமா? அதுதான் எதிர்பார்க்கறாங்களா? பாடி ஷேமிங், அதாவது பெண்ணை உடம்பளவுல தொடர்றதும் சரி, பெண்ணை மனதளவுல காயப்படுத்தி அதுங்களை அங்க வக்கர புத்தியோட ஒரு வார்த்தைகளை விட்டு பேசுறதும் சரி, நேர்லயுமா இருந்தாலும் இந்த சமூக ஊடகங்கள்லயும் சரி நிறைய நடந்துட்டு தான் வருது. அவங்க போட்டோ வச்சு மார்க் பண்றது கிட்டத்தட்ட இது அந்த கிரைமுக்கு சமம் தான் அது கூட. இப்ப இப்ப நான் எனக்கே எடுத்துக்கோங்களேன், வீடியோ போடுறேன்னு வச்சுக்கோங்க, பிடிக்காத இந்த இந்த சில கட்சிகளை சேர்ந்தவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஒண்ணு உருவக்கேலி பண்றது, இல்லைன்னா வந்து வேற மாதிரி தவறான வார்த்தைகளை உபயோகிக்கிறது. அதுவும் கிட்டத்தட்ட அதற்கு சமம் தான். இந்த கிரைம் பண்றவங்களுக்கும் அவங்களுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. இவங்க வார்த்தையில கிரைம் பண்றாங்க, இவங்க செயல்ல கிரைம் பண்றாங்க. இந்த ஊடகவியல் தர்மம்ன்றது, ஜேர்னலிசம், ப்ராப்பர் ஜேர்னலிசம்ன்றது குறைஞ்சிக்கிட்டே வருதுன்றதுனாலதான் இருக்கிற மக்கள் நிறைய பேர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ உன்னா நீ என்னம்மா டிவிகே டிவிகேன்னு தூக்கிட்டு வரேன்னு பல பேர் சொல்றாங்க. தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நாங்க சேஃப்டியா இருக்கோம் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் கொஸ்டின் பண்ற ஆளுங்க, ஏய் போய் சொல்லாத சும்மா அப்படி இப்படின்னு எத்தனை பெண்கள் வீடியோ போட்டாங்க. அந்த பரப்புரை நடக்கும்போது, விஜய் அவர்களுடைய பரப்புரை வாரம் வாரம் நடக்கும்போது அது தமிழக வெற்றி கழக பிள்ளைகள், அந்த ரசிகர்கள் தான், அந்த தொண்டர்கள் தான் அவ்வளவு பத்திரமா பாதுகாத்து கூட்டு போய் கூட்டு வராங்க. நாங்க என்ன கேட்கிறோம் உங்ககிட்ட, தயவு செய்து ஒரு சொல்யூஷனை கொடுங்க, பெர்மனன்ட் சொல்யூஷனை கொடுங்க. இந்த சும்மா ஏனோ தானோ இன்னைக்கு இது பண்ணாங்களா, அரெஸ்ட் பண்ணோமா, உள்ள போட்டோங்க, கேஸ் சால்வ்டு, இது இல்லைங்க எங்களுக்கு வேண்டாம், இது எங்களுக்கு வேண்டவே வேண்டாம். ஐயா நாங்க வெளியே வா காலடி எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க உங்களால முடியுமா முடியாதா? இத்தனை பேர் நல்லா தானே இருக்காங்க, ஏதோ ஒரு ரெண்டு இடத்துல தான் நடக்குதுன்னு அப்படின்னு தள்ளி போட்டு போக முடியாதுங்க. இதெல்லாம் ஒண்ணு ரெண்டுன்றது நாலு ஆகும், நாலுன்றது எட்டாகும், இது ஏறிக்கிட்டே தான் போகும். இதுக்கு பெர்மனன்ட் சொல்யூஷன்ன்றது கடுமையான ஒரு தண்டனையை கொண்டு வந்து தமிழக அரசு சட்ட ரீதியா கொண்டு வரணும். இந்த இந்த கடுமையான தண்டனை கொண்டு வரும்போது மட்டும்தான் குற்றங்கள் குறைய சான்சஸ் உண்டு, சான்சஸ் உண்டு. ஆனா இவ்வளவு கலைபுரம் இங்க நடந்துகிட்டு இருக்க திரு செந்தில்வேல் அவர்கள், நான் திமுக சொம்புன்னு அழைக்காதீங்க, நான் அண்ணானே அழையுங்கள் அப்படின்னு செல்லமா சொல்லப்படுறவர்கள், அவர் ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்காரு. அதை அதுக்கு வந்து துணை முதலமைச்சரும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷும் இருக்காங்க. இதுக்கு வந்து இவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணி அவ்வளோ இதுவா பேசுறாங்க அந்த புத்தக வெளியீட்டு விழால. இதுக்கு துணை முதலமைச்சர் என்ன பதில் கொடுத்தாரு? இந்த பெண் பிள்ளை இப்படி வெட்டுப்பட்டு இறந்து துடி துடுத்து இறந்தது இல்ல, அதுக்கு என்ன என்ன பதில் கொடுத்தாரு? அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் கரூர் சம்பவத்துல அப்படின்றதுக்குள்ள ரியாக்ட் பண்ணாரு, அழுதாரு, புலம்புனாரு. இந்த பெண் பிள்ளைக்கு ஒரு சொட்டு கண்ணீர் வரலையே, ஐந்து மணி நேரம் கழித்து பேட்டி கொடுக்குறாரு. ஒரு பெண் பிள்ளைன்னா கண்ணீர் வராதா? ஓ, அத்தனை உயிர் பறி போனா மட்டும்தான் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு சொல்ல வேண்டியது. இங்க வந்து ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுங்கடா ஏன் இப்ப வந்து சொல்லல? இதுல யாரு குறை சொல்றதுன்னு எல்லாருமே சர்வசாதாரணமா எடுத்துட்டு போற அளவு கொண்டு வந்துட்டாங்கல்ல இந்த விஷயங்கள் எல்லாம். நிஜமாவே வலிக்குதுங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா நிருபர் கரிகாலன் அவருடைய உரிமையை பறிச்சுட்டாங்க அப்படின்னு நிருபர் கரிகாலனுக்காக பல பேர் பேசிட்டு இருக்காங்க. அதுவும் டிஎம்கே டீம் தான் பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா அவரே வந்து டிஎம்கே டீமுக்காக பேசுறவர் தான். அவர் வந்து பண்ணது என்னன்னு முக்கியமா அந்த நிகழ்ச்சியை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஆஹ் அவங்க சைட்ல இருந்து, அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் சைட்ல இருந்து சொல்றது என்ன அப்படின்னா, புதிய தலைமுறை இவங்க எல்லாம் வந்து இவரை வந்து கவர்னர் பண்ணி இவரை ஒரு வழியா வெளியே வர வச்சுட்டாங்க, எடுத்துட்டாங்கன்ற மாதிரி பேசுறாங்க. ஆக்சுவலி உண்மை அது கிடையாது. அன்னைக்கு நடந்தது என்ன அப்படின்னா, ஒரு ரெண்டு லாயர்ஸ் பேசுறாங்க. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பா ஒரு லாயர் பேசுறாரு, இன்னொரு லாயர் பேசுறாரு. அவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு பேசுறவர். பட் our actual வந்து அவருடைய வேலை என்ன, லாயர். அவர் அங்க நின்னு பேசிட்டு இருக்காரு. அதாவது எல்லாரும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. தன்னுடைய கேள்வி கணக்குகளை ஒரு ஒருத்தரும் எடுத்து வச்சுக்கிட்டே இருக்காங்க ஒரு ஒரு நிருபரா. அந்த நேரத்துல இந்த ட்ரைப்ஸ்ல இருந்து கேள்வி கேட்கறாங்க. எப்படி கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா, ஒரு ஒரு தலைபட்சமாவே கேள்வி. நீ பாரத நீங்க பாரதிய ஜனதா கட்சி, நீங்க ஏன் இங்க இருக்கீங்க, நீங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டான்ற மாதிரி அவங்க பேச விட்டுட்டு கேள்வி கேட்க விட மாட்டேங்கிறாங்க. பேசும்போதே நடு நடு நடுவுல பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ இதுல இருந்து ஒருத்தர் வந்து வர்றாரு, அவர் புதிய தலைமுறை சார்பா சொல்லப்படுது. அவர் வந்து கொஞ்சம் இவரை வந்து ஆசுவாசப்படுத்தி, கொஞ்சம் இருங்க, அவசரப்பட வேணாம், நிதானமா பேசுங்க, நீங்க யாரு என்ன, எத்தனையோ பேர் இருக்கும்போது நீங்க யாரு என்ன கேட்ட உடனே ஒரு ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டார் வாய்ஸ். காட்டவா, நான் ஐடி கார்டு காட்டவா, அது பண்ணவா, இது பண்ணவான்னு. அது கார்டு காட்ட அப்புறம் சரிங்க நீங்க பேசிக்கோங்க, நீங்க தனியா கூட பேசிக்கோங்க, பிரச்சனை இல்லை, இந்த மாதிரி கூட்டமா இருக்கும்போது கொஞ்சம் பாருங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து தன்மையா பேசி, அதுக்கப்புறம் இந்த வார்த்தைகள் வந்து அதுக்கப்புறம் வந்து என்னமோ பண்ணிக்கோங்க போங்க, நாங்க கூட்டம் கூடுற இடத்துல நீங்க கேட்காதீங்கன்ட்டாங்க. அப்ப நீங்க தனியா போய் வச்சுக்க வேண்டியதானே, ஓப்பன் பிளேஸ்ல வைக்கிறீங்க அப்படின்னு வாக்குவாதம் நடந்தது. ஸோ ஒரு பார்ட்டை மட்டும் இவங்க எடிட் பண்ணி இவங்க போட்டுப்பாங்க. இவங்களை கேள்வி கேட்டதை மட்டும் அன்னைக்கு வந்து அந்த சேனல்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நடந்தது, இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. முழுசா கவனிச்சீங்கன்னா தெரியும், ஆரம்பிச்சு விட்டதே இவர்தான். இங்க இல்ல, எந்த கட்சிகள் நடத்தினாலும் முதல்ல இருக்கிறவங்களை பேச விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு கொஸ்டினா வைங்க. கொஸ்டினை பாரபட்சம் இன்றி அனைத்து கட்சிகளின் மேலேயும் வைக்கிற மாதிரி வைங்க. ஒரு கட்சியை மட்டும் டார்கெட் பண்ணி தமிழக வெற்றி கழகம் பிஜேபி பி டீம்னு நீங்க நிரூபிக்கிறதுக்கு ஒரு விஷயம் பண்றீங்க பாத்தீங்களா? அதுங்க நடக்காம போனதுமே உடனே அந்த கட்சி அந்த சேனலும் இவங்களுக்கு சப்போர்ட்டுன்றது, அந்த இவங்க சப்போர்ட்டு பி டீம், இதுக்கு பி டீம். உங்களுக்கு ஒரு வேலை நடக்கணும்ன்றதுக்காக நீங்க கேட்கிற கேள்வி எல்லாத்துக்குமே பதில் சொல்லணும் அவசியம் அங்க நிக்கிறவங்களுக்கு கிடையாது. இதேதான் நாங்க திருப்பி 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 தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்காகவும் சொல்றோம். இது என்னை கடங்கும் எல்லாருமே பாரபட்சம் என்று நீங்க கேள்வி கேட்பீங்கன்னு சொல்லுங்க. அன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் முன்னாடி வந்து நின்று பேசலன்னு கேளுங்க, அப்புறம் நாங்க அதுக்கு பதில் சொல்றோம். அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா, இவர் மன்சூர் அலிகான் தலைவருக்கு என்ன ஆகும்னே தெரியல. வீட்டுல ஏதாவது அன்னன்னைக்கு சண்டை போட்டு வந்துருவாரா தெரியல. அன்னைக்கெல்லாம் வந்து ப- பத்திரிகையாளர்கள் முன்னாடி ஆவேசம் ஆயிடுறது. ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு மாதிரி ஆவேசம். இந்த தடவை வந்து அப்படியே விஜய் அவர்கள் மேல திரும்பிட்டார். காரணம் என்னன்னா, ஒரு மாசம் முன்னாடி இவர் வந்து சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாரு, இது இந்த கரூர் இன்சிடென்ட் சம்பந்தமா. அதுக்கு முன்னாடில இருந்தே நல்லா தான் பேசிட்டு வந்தாரு. இவர் என்ன எதிர்பார்த்தாருன்னு தெரியல. நிறைய பேர் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, வெறும் இன்னைக்கான இன்டர்வியூஸ் மட்டும் எடுத்து பார்க்காதீங்க. எப்பவுமே தமிழக வெற்றி கழகத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இப்ப எதிர்த்து பேசுறாங்க அப்படின்னா அவங்களுடைய ப்ரீவியஸ் இன்டர்வியூஸ், ப்ரீவியஸ் பேச்செல்லாம் போய் செக் பண்ணி பாருங்க.
அப்படி அப்பட்டமா தெரிஞ்சிரும். எங்கேயோ ஒரு இடத்துல டப்புன்னு வாங்கி விட்டுருவாங்க. இவரும் விட்டார். என்ன நடந்தது அப்படின்னா, இவர் இனிஷியலாவே நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருந்தாரு. அதெல்லாம் தப்பே கிடையாதுங்க. விஜய் மேல தப்பே கிடையாது. கை வைப்பீங்களா, கைது செஞ்சிருவீங்களா, பாத்துடலாம் வாங்க, யார் வைப்பீங்க பாக்கலாம் வாங்கடா அப்படின்னு எல்லாம் பேசினாரு. ஆனா இப்போ சமீபத்திய இன்டர்வியூல என்ன பேசுறாரு, தன் கால் வந்து காலை காட்டி இந்த மாதிரி ஊடகத்துல காலை காட்டி தட்டி என் கால் தரையில இருக்கா, அவர் கால் தலையில தரையில இருக்கான்னு கேக்குறாரு. விஷயம், நீங்க நடந்து போனா உங்களுக்கு பின்னாடி பத்து பேர் நூறு பேர் கூடுவாங்க, ஆனா சாதாரணமா வந்து போவாங்க. ஆனா தமிழக வெற்றி கழக தலைவர் நடந்து போனாரோ இல்ல ஒரு ஊர்வலம் ஒரு ஒரு ஊர்வலமாவே வராரு, ஒரு பின்னாடி ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அந்த ஆயிரக்கணக்கான மக்களுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதுலதான் பயமே. ஏன்னா ஒரு தடவை நடந்துருச்சு, இன்னொரு தடவை ஒரு ஒரு இன்னொரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாது. சாதாரணமா இந்த மாதிரி வரும்போதே இவ்வளவு பிரச்சனைகள் வருது அப்படின்னும் போது சும்மா சும்மா அவர் வெளியே வந்தாருன்னா என்ன பிரச்சனைகள் நடக்கும் ஒண்ணுமே யூகிக்கிறதுக்கு இல்லை. அதுக்கு நாங்க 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 வந்து இவங்க வந்து இதை செய்வாங்க, அவங்க வந்து இதை செய்வாங்கன்னு தமிழக வெற்றி கழகம் வெயிட் பண்ணாம அவங்களுக்கான கட்டமைப்பு அவங்க கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்பா நீங்க வந்து காப்பாத்துவீங்களோ இல்லையோ, நீங்க வந்து காப்பாத்துவீங்களோ இல்லையோ, எங்களை நாங்க காப்பாத்திக்கணும், எங்களை சுத்தி இருக்கிற மக்களை நாங்க காப்பாத்த ஏதாவது வழி செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் அடுத்து என்ன சொல்றாருன்னா, நான் பேசணும்னா நான் டிஎம்கே சப்போர்ட் பண்ணணும்னா பண்ணுவேன் அப்படின்றாரு. பண்ணுங்க, யார் வேணாம்னு சொன்னா? யாருமே உங்களை வந்து ஏன் வந்து டிஎம்கே சப்போர்ட் பண்றீங்க, ஏன் ஏடிஎம்கே சப்போர்ட் பண்றீங்க, ஏன் டிவிகே சப்போர்ட் பண்றீங்க எல்லாம் கேட்கவே இல்லை. ஆனா தயவு செய்து ஒரு நிலைப்பாடோட இருங்கன்னு தான் சொல்றோம். ஏன் ஏதோ சொல்லுவாங்களே, நான் பேர் சொல்ல விரும்பல, அந்த மரத்துல இருந்து இந்த மரம், இந்த மரத்துல இருந்து அந்த மரம், ஏன் தாவிக்கிட்டே இருக்கீங்க? உங்களுடைய கோட்பாடு ஏன் மாறிக்கிட்டே இருக்குன்னு நான் கேட்கிறேன். பர்சனலா இந்த விஷயங்கள் சில எடுத்துட்டு போகணும் அப்படின்னா நீங்க வந்து எதுக்காகவோ ஏதோ ஒரு காரணத்துக்காக எதுல இருந்தோ தப்பிக்கணும்னு நீங்க இந்த பக்கம் போறீங்கன்னு சொல்லலாம். நாங்க அதுக்குள்ளேயும் போக விரும்பல. இவங்க எல்லாம் இவங்க எல்லாம் என்ன தெரியுமா ப்ரூவ் பண்ண பாக்குறாங்க, பாத்தீங்களா எல்லாரும் வெளியே வந்துட்டே இருக்காங்க, எல்லாரும் விஜய்க்கு ஆப்போசிட்டா இருக்காங்க அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. இது வந்து நல்லா கவனிச்சீங்கன்னா தூரமா இருந்து பக்கத்துல கூட போகாம தூரத்துல இருந்து கவனிச்சு பாருங்க, ஒரு விஷயத்தை கட்டமைக்க பாக்குறாங்க. தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிரா இத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை கட்டமைக்க பாக்குறாங்க. இதற்கு முன்னாடி அஜித் குமார் அவர்களை வச்சு கட்டமைச்சுட்டு இருந்தாங்க. அஜித் குமார் ஒரே போடா போட்டாரு, நான் நான் என்னைக்குமே விஜய்க்கு எதிராக நான் கிடையாது. அதுக்கப்புறம் இப்ப என்ன பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, அந்த பாயிண்ட்டை விட்டாச்சு, அடுத்த பாயிண்ட் என்ன கிடைக்கும்னு ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒண்ணுன்னா ஒண்ணுன்னா வரும்போது இப்ப அடுத்த நடிகர்களை களமிறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எத்தனை நடிகர்கள் வந்து சொல்லுங்க விஜய் அவர்களுக்கு சப்போர்ட்டிவா பேசியிருக்காங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தான் தனியாலாம் நின்னு தனியா ஒரு கட்சியை கட்டமைச்சுக்கிட்டு யாரையுமே கிட்ட சேர்க்காம சொந்த பந்தங்களா இருந்தாலும் தூர வச்சு தன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துட்டு போற அதை மட்டுமே பார்த்துட்டு போயிட்டு இருக்கிற ஒரு தலைவரை பார்த்து நீங்க வைக்கிற கேள்விகள் எந்த அளவுக்கு இருக்குன்றத பாருங்க. பாப்போம், மேலும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.